வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி CIDயில் வாக்குமூலம். இன்று இந்தியாவிலிருந்து நேபாளம் செல்லும் ரணில் வெளியான தகவல். ரணிலுக்கு பின்னர் கட்சியில் சிரேஷ்ட உறுப்பினர் நானே ரவி கருணாநாயக்க பகீர். மின்சார கட்டணம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை. வெதுப்பக உற்பத்திகளின் விலையை குறைக்க முடியாது NK Jayewardene சுட்டிக்காட்டு. இந்தியாவில் மறைந்த முன்னாள் முதல்வர் மன்மோகன் சிங் உடலுக்கு இன்று அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு. மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்தில் இயங்கி வந்த பிரிட்ஜ் மார்க்கெட் இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரை. விசாரணையின் போது போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல், 7 பேர் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்றைய தினம் 4 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
குறித்த தரப்பினர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் விசாரிப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்தார். இதன்படி அவர் நேற்று முற்பகல் 9:30 மணியிலிருந்து பிற்பகல் 1:30 வரை வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எனவே 2 தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரிப்பதற்காக ஜோசித ராஜபக்ஷவையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவரை எதிர்வரும் 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து தனிப்பட்ட பயணமாக நேபாளம் செல்ல உள்ளார்.
அவர் தனது தனிப்பட்ட பயணமாக நேபாளம் வர உள்ளார் என்று அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் பேச்சாளர் கிருஷ்ண பிரசாத் தகால் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியாக அவருக்கு தேவையான நெறிமுறை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தமது பயணத்தின் ஒரு பகுதியாக லும்பினிக்கும் செல்லவுள்ளார். இதனையடுத்து அவர் ஜனவரி 1ஆம் தேதி நாடு திரும்பவுள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கும் இறுதி மரியாதையை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினராக நானே இருக்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியிலும் பெரும்பான்மையானவர்கள் என்னுடனே இருக்கின்றார்கள் என்பது ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கும் அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனினும் கட்சியில் இருக்கும் ஒரு சிலரின் நடவடிக்கைகளினால் இந்த கட்சியை இல்லாதொழிக்க இடமளிக்க முடியாது. ஐக்கிய தேசிய கட்சி என்பது மக்களின் கட்சி, இதனை பாதுகாக்க வேண்டும். இதிலிருந்து பலர் தற்போது வெளியில் சென்றாலும் அவர்களை நாங்கள் மீண்டும் ஒன்றிணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டணம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் ஆரம்பமாகியுள்ளது.
இதன் முதல் கட்டம் மத்திய மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை அமைப்புகள் மற்றும் தனிநபர் உள்ளிட்ட 50 பேர் தமது கருத்துக்களை முன்வைக்க உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஊவா மாகாணத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை எதிர்வரும் 30ஆம் திகதியும் மேல் மாகாணத்தில் அடுத்த மாதம் 10ஆம் திகதியும் இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கூறியுள்ளது. எவரேனும் ஒருவருக்கு கருத்துக்களை முன்வைக்க வேண்டுமாயின் 077 294 3193 என்னும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தம்மை பதிவு செய்து கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்டறியப்பட்ட பின்னர் மின்கட்டண திருத்தம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சந்தையில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ள போதிலும் முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
கடந்த காலங்களில் முட்டையின் விலை அதிகரித்தமை முக்கிய பேசுபொருளாக காணப்பட்டது. இதன்படி கடந்த காலங்களில் சந்தையில் முட்டையொன்று 60 முதல் 70 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. இதனையடுத்து இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் தற்போது சந்தையில் முட்டையொன்று 25 முதல் 30 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. இருந்தபோதிலும் இதுவரையில் முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்திகளின் விலை குறைவடையவில்லை என்று நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK ஜெயவர்த்தனவை வினவிய போது முட்டையின் விலை குறைவடைந்ததன் ஊடாக மாத்திரம் வெதுப்பக உற்பத்திகளின் விலையை குறைக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் வெதுப்பக உற்பத்திகளின் விலை குறைக்கப்பட வேண்டுமாயின் கோதுமை மா மற்றும் வெண்ணெய் என்பனவற்றின் விலையும் குறைவடைய வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மேற்படி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வசும கொடுப்பனவின் முதலாம் கட்டத்தின் கீழ் 2,12,423 குடும்பங்களுக்காக இதுவரை செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். 1314 மில்லியன் ரூபாவிற்கும் மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் மறைந்த முன்னாள் முதல்வர் மன்மோகன் சிங் உடலுக்கு இன்று அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதன்படி இன்று காலை 8 மணிக்கு மன்மோகன் சிங்கின் உடல் அவரது வீட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. முற்பகல் 9:30 மணி வரை கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து 9:30 மணிக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்திலிருந்து மன்மோகன் சிங் உடல் இறுதி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் முழு ராணுவ மரியாதையுடனும் முற்பகல் 11:45க்கு அவரது உடல் அக்கினியுடன் சங்கமிக்கும் இறுதி சடங்குகள் இடம்பெற்றன. இதேவேளை மன்மோகன் சிங்கின் மறைவுக்காக எதிர்வரும் 1ஆம் தேதி வரை 7 நாட்களுக்கு நாடு முழுவதும் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த 7 நாட்களில் அரசு நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறாது எனவும் இந்தியா முழுவதிலும் வெளிநாட்டில் உள்ள அனைத்து இந்திய தூதரகங்களிலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான மன்மோகன் சிங் கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 10 ஆண்டு பிரதமராக பதவி வகித்தார். இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியவர் என்ற பெருமை மன்மோகன் சிங்கை சாரும். இதனை கட்சி பேதமின்றி அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு 150% வருமான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் ரஞ்சன மாரசிங்க தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் கடந்த 23ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 1.42 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொத்த வருமானத்தில் பின்னவல யானைகள் சரணாலயத்தினூடாக 61.4% வருமானம் கிடைத்துள்ளது. இதன்படி பின்னவல யானைகள் சரணாலயத்தினூடாக மாத்திரம் 876 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மொத்த வருமானத்தில் தெஹிவளை மிருகக்காட்சி சாலையினூடாக 22% வருமானமும், ரிதியகம சபாரி பூங்காவினூடாக 9% வருமானமும், பின்னவல திறந்த மிருகக்காட்சி சாலையினூடாக 7.5% வருமானமும் கிடைத்துள்ளன. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிக வருவாய் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கிராமத்துக்குள் நுழைந்த வெங்கனாந்தி இன மலைப்பாம்பை கிராம மக்கள் பிடித்து சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
இந்த சம்பவம் யாழ் தென்மராட்சி மீசாலை வேம்பராய் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. வீட்டு வளாகத்துக்குள் நுழைய முனைந்த 8 அடி நீளமான குட்டி வெங்கனாந்தி இன மலைப்பாம்பை கண்ணுற்ற மக்கள் அதனை பிடித்து சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதன்படி வடமத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மேலும் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். எனவே இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்தில் பெண் தலைமை தாங்கும் குடும்ப பெண்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரிட்ஜ் மார்க்கெட் நேற்று இனந்தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நஞ்சற்ற உணவு வகைகளை விற்பனை செய்யும் ஒரு சந்தையாக காணப்பட்ட இந்த சந்தையில் சுமார் 12 வருடங்களாக 30 பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் தமது வாழ்வாதாரத்திற்காக நாளாந்தம் மரக்கறி, அரிசி, அரிசிமா, தேன், நெய், கருவாடு போன்ற மேலும் பல உள்ளூர் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஈட்டி வந்த நிலையிலேயே இந்த நாசகார செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாளாந்தம் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை வியாபார நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுவதுடன் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளையில் குறித்த பகுதியில் மரக்கறி, பழவகை போன்ற பொருட்களையும் வெளியிடத்து வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு குறித்த நாசகார செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மனநலம் பாதிக்கப்பட்டவராக சொல்லப்படும் நபர் ஒருவரை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக குறித்த சந்தைக்கு அருகாமையில் இருந்த போலீஸ் காவலரணில் இருந்து போலீசாரின் கடமை நிறுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த பகுதியில் குற்றச் செயல்களும் போதைப்பொருள் பாவனையாளர்களின் நடமாட்டமும் அதிகரித்திருந்ததாக அப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை தொடக்கம் வெல்லாவெளி வரையிலான பகுதிகளிலிருந்து தமது வாழ்வாதாரத்தினை ஈட்டுவதற்காக நாளாந்தம் போக்குவரத்திற்காக அதிக செலவினை மேற்கொண்டு மட்டக்களப்பு நகரில் உள்ள மக்களுக்கு நஞ்சற்ற உணவுப் பொருட்களை சேவை மனப்பான்மையுடன் குறைந்த விலையில் விற்பனை செய்து வரும் இவர்கள் தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரியை குழுவாக இணைந்து தாக்கிய சந்தேக நபர்களை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு திருவள்ளுவர் வீதியில் இடம்பெற்ற இருசாரார் முருகல் தொடர்பில் நேற்றைய தினம் விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரி மீது குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலினால் நிலை குலைந்த குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் மருதமுனை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பல்வேறு குற்றத்தடுப்பு பிரிவில் கடந்த வியாழக்கிழமை முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. வழமை போன்று அம்முறைப்பாட்டை ஆராய இருதரப்பினரை வரவழைத்த போலீஸ் அதிகாரி விசாரணை விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தார். குறித்த விசாரணை போலீஸ் அதிகாரி முன்னிலையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது முறைப்பாட்டாளர் பக்கமாக நின்ற பெண் திடீரென தனது செருப்பினை கழற்றி மறுமுனையிலிருந்து எதிராளியை நோக்கி பலமுறை தாக்கியுள்ளார். இதன்போது உடனடியாக செயற்பட்ட அப்போலீஸ் அதிகாரி குறித்த தாக்குதலை நிறுத்துமாறு கோரி சமரசப்படுத்த முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் போலீஸ் அதிகாரியை திடீரென குழுவாக இணைந்து போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்கள் தாக்கியுள்ளனர். இதன்போது சற்றும் எதிர்பார்க்காத குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள மருதமுனை பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மேலும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் பெண் மற்றும் ஆண் சந்தேக நபர்கள் 7 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கடமைக்கு இடையூறு செய்தமை, சமாதானத்திற்கு குந்தகம் விளைவித்தமை, வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் எஞ்சிய சந்தேக நபர்களை கைது செய்ய பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான பூரண விசாரணைகளை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் THDML Buddhika மேற்கொண்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகளூடாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.